திருச்சிற்றம்பலம். அருள்மிகு திருமேனி அழகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 178வது திருப்பதிகம் திருவேட்டக்குடி, திருமுறை 3, 66வது திருப்பதிகம். திருமேனி அழகருங்கிறது மகேந்திரப்பள்ளி பெருமான் பேரு கூட திருமேனி அழகர். ஏன்னா இரு பேர்களில் திருநாமத்தில் பல ஊர்களில் இருக்கக்கூடிய அமைப்பு. அங்கே இருக்கக்கூடிய திருமேனி அழகர் ஒரு சிறிய திருமேனி நம்முடைய மகேந்திரப்பள்ளியில். இங்கே இருக்கிற பெருமான் நல்ல உயர்ந்த நிலையில அருளக்கூடிய பெருமான் சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமத்தோடையும் அருள் சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி காரைக்கால் அருகே இருக்கக்கூடிய இந்த திருவேட்டக்குடிங்கிற திருத்தலம். வண்டிரைக்கும் மலர்கொன்றை, நல்ல மலர்களினுடைய தேன், கொன்றையினுடைய தேனை உறிஞ்ச ஒரே சப்தம் இடக்கூடிய வண்டுகள் நிறைந்த அந்த கொன்றையையும், விரிசடை மேல் வரி அரவம், தன்னுடைய வீழ்சடை விரிசடை, அந்த விரிசடை கடவுள் சிவபெருமான திருச்சடையிலே பாம்பையும் அணிந்து, கண்டு இறைக்கும் பிறை சென்னி, இந்த பாம்பை பார்த்தவொடனே அந்த நிலா இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சடங்குகள்லாம் பயந்து அலறுமா, அப்படி ஒரு சப்தம் கொடுக்கக்கூடிய பிறையும், காபாலி கணை கழல்கள், அந்த இணைக்கழல் திருவடியை காபாலி பிச்சேற்றி வந்து நமக்காக ஆணவ மலத்தை வாங்குவதற்காக வரக்கூடிய காபாலியினுடைய திருவடியை தொண்டிரைத்து தொழுதிரைஞ்ச, இறைத்துனா சிவாய நம சிவாய நம பெருமானேன்னு ஓலமிட்டு பெருமானிடத்தில் அன்பு மிகுந்து சப்தம் கொடுத்து தொழக்கூடிய வழிபடக்கூடிய அடியவர்கள் இறைஞ்ச துளங்கொழி நீர் சுடற்பவளம் தென் திரைகள் கொணர்ந்தெரியும் திருவேட்டக்குடியாரே. அப்படியே அந்த கடலோரம் இருக்கக்கூடிய பதி, அதனால ஆர்ப்பரித்து பவளங்களை எல்லாம் எரிந்து கரை சேர்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு வளமான ஊர் தான் திருவேட்டக்குடி. அங்கே அருளக்கூடிய பெருமானே திருவேட்டக்குடியாரே. இரண்டாவது பாடல். பாய் திமிலர் வலையோடு மீன் வாரி பயின்றெங்கும் காசினியில், காசினின்னா கரை. அந்த கடற்கரையில என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வலையை பிடித்து இளைஞர்கள் எல்லாம் அந்த மீன்களை எல்லாம் எடுத்து வந்து அப்படியே சேர்ப்பாங்க, கொணர்ந்து அட்டும் கொணர்ந்து அப்படியே குவிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு கடற்கரையும், கைதல் சூழ் களி காணல், களி காணல்ங்கிறது கடற்கரை, அந்த கைதல்ங்கிறது தாழை மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய, போய் இரவில் பேயோடும் புறங்காட்டில் புரிந்து அழகர், இரவிலே சுடுகாட்டிலே பேய்கணங்களோடு ஆடல் புரியும் அழகன் சிவபெருமான். தீ எரி கை மகிழ்ந்தாரும், கையிலே கனலேந்தி ரொம்ப ஆனந்தமா ஆடுவார் திருவேட்டக்குடியாரே.
தோத்திரமா மணல்லிங்கம் தொடங்கி ஆண் நிறையின்பால் பாத்திரமா ஆட்டுதலும் பரஞ்சோதி புரிந்து அருளி. யாருக்கு? சண்டிகேச பெருமானுக்கு. அந்த அருளியே அந்த மணலையே லிங்கமாக்கி வழிபடுவதற்காக அந்த பசுவினுடைய கூட்டத்தினுடைய பால் அது வந்து இங்கேயும் பால் கொடுக்கும், வீட்டுக்கு போய் பால் குறையாமல் கொடுத்து வந்தது. இந்த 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 மறைய கண்டு, மறைக்கன்றுன்னு சொல்லுவார்கள் நம்முடைய சேக்கிழார் பெருமான். அதை பார்த்தோன்னே தன் கன்று ஞாபகம் வந்துருமா, அப்படியே பாலா சுரியும். அந்த பாலெல்லாம் இப்படி வீணாகுதுன்னு சிவபூஜை செய்ய ஆரம்பிச்சாரு நம்முடைய சண்டேச பெருமான். அவருக்கு சோதி அப்படியே பரஞ்சோதி, எல்லாத்துக்கும் சிவபெருமான் தான் உயர்ந்த ஜோதி ஜோதி. அவர் வந்து இறங்கி அருள் புரிஞ்சாரு. ஆத்தமெனமாறை நால்வர்க்கு அறம்புரி நூல் அன்று உரைத்த, அதாவது அந்த நட்பு, ஆத்தம்னா நட்பு, பெருமான் மேல மிகுந்த நல்ல எண்ணங்களோடு கூடிய ஒரு அன்பு கலந்த உறவு வைத்த அந்த நால்வர்கள் சனகாதி முனிவர்கள், சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமார் என்ற நால்வர்க்கு அறங்களை எல்லாம் அளித்தார். அதான் அப்படிப்பட்ட அறம் உரைத்த தீர்த்தம் மல்கு சடையாரும், அந்த கங்கையை திருச்சடை வைத்துடைய சிவபெருமான், அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் திருவேட்டக்குடியாரே. களவம் சேர் கனிகானல், எல்லாம் மயில்கள் எல்லாம் தோகை விரித்து ஆடக்கூடிய கடற்கரை. கதிர் முத்தம் கலந்து இலங்கும், நல்லா ஒளி பொருந்திய முத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணுவார், அந்த கடையில சேர்க்கும், அந்த கரையில முத்து கிடக்கும். அளவன் சேர், அளவன் நண்டு, நண்டுகளும் அங்கெல்லாம் அப்படி ஓடி தெரியுமா. அணை வாரி கொணந்தெரியும் அகன் துறைவாய், அப்படியே வாரி அது எந்த இடம்னா காவிரி போய் கலக்கக்கூடிய அந்த இடம்தான் அந்த துறை, காவிரியும் கடலும் சேரக்கூடிய இடம் அது. அந்த மாதிரி ஒரு வளமான பகுதி. நிலவு அம்சேர் நுண்ணிடை நேரிழையால் அவளோடும், அதெல்லாம் ஒளி பொருந்திய நுண்ணிடையுடைய உமையுடைய ஒரு பாகமாகவும், திலகம் சேர் நெற்றியினார் திருவேட்டக்குடியாரே. திலகம் சேர் நெற்றினா நெற்றி, திலக சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி அப்படி வைத்திருக்கூடிய சிவபெருமான். பங்க ஆர், அந்த பங்கமார் கடலார பருவரையோடு அரவு உடல, இந்த பங்கார்னு அந்த சேராகும்படி கடல் என்ன பண்ணா பொங்கி எல்லா இடங்களும் அந்த ஓதமெல்லாம் சேராகும்படி செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையும், பருவரையோடு அரவு உழல, இந்த மேரு மலையை மத்தாகவும் அரவு வாசுகியை அப்படியே சுழன்று உழலக்கூடிய அந்த கயிறாகவும் வைத்து செங்கன் மால் கடைய திருமால் முன்னின்னு கடையிறாராம். ஆனா என்ன வரும்னு நினைச்சு கடைஞ்சாரு, அமுதம் தான் முதல்ல வரப்போகுதுன்னு. ஆனா வந்தது என்னது முதல்ல நஞ்சு. ஐயையோ எல்லாத்தையும் போட்டு ஓட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிடாரு. ஏன்னா நம்மளால முடியாது, ஆழகால விஷம் வருது, இது ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப உஷாரான ஆளுங்க எல்லாம். ஆனா ஆனால் இங்கே தான் நம்ம அன்பு நிலையில நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ நம்ம ரொம்ப இருமாந்து இருக்கலாம். ஏன்னா விஷம் இல்லை, என்ன வந்தாலும் நல்ல பெருமான் மேலே அன்புடையவர் யாரும் சாமிக்கு ஊட்டவும் மாட்டாங்க, சாமியை குடின்னு சொல்லவும் மாட்டாங்க. அவருக்கு எது பண்ணாலும் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது தெரிஞ்சால் கூட விட மாட்டாங்க. அதான் சிவனடியார்கள் என்ன இவ்வளோ பெரிய ஆளுங்கன்றாரு சிவபெருமான். பெருமையினால் எம்மை ஒப்பார்னு சொல்றாருன்னா இதான் விஷயம். அவருக்கு வந்து நஞ்சை ஊட்டுற அளவுக்கு எந்த அடியாருக்கும் தெம்பு கிடையாது. ஏன்னா அது இறுகிய மனம் இருந்தால் தான் ஊட்ட முடியும். அதனால அது என்ன பண்றோம், நம்ம என்னதான் பண்ணணும், நம்ம அப்பனுக்கா போய் நஞ்சை கொடுக்கறது? ஏழு நஞ்சருந்தும் சிவமூர்த்தி, எல்லாத்துக்கும் மேலே டாப் மோஸ்ட் நம்ம அப்பா. நஞ்சை வந்து ஆனந்தமா அருள அளந்தான் உகந்து அமுது செய்தானே. அப்படிப்பட்ட சிவமூர்த்தி அங்கம் நால்மறை நால்வர்க்கு அறம் பொருளின் பயனளித்த திங்கள் சேர் சடையாரும், நல்ல நிலவை திருச்செல்க பெருமான் அங்கம் நால்மறைனா ஆரங்கமும் நால்வேதத்தையும் சனகாதி முனிவர்களுக்கு அறப்பொருளை அளித்த சிவபெருமான் திருவேட்டக்குடியாரே. நாவாய பிறை, அது என்ன நாவாயனா படகு போல, அப்படி அப்படி பார்க்கறதுக்கு படகு போல இருக்குமா அந்த நிலா, அதை திருச்சடையில வைத்திருக்கிறார். நலம் திகழும் இலங்கு இப்பி கோவாத நித்திலங்கள், அந்த சிப்பிகளோ அந்த துளைக்கப்படாத அந்த நித்திலம்னா முத்துக்கள் எல்லாம் நல்லா கொணர்ந்து எரியும், அப்படியே தூக்கி கொண்டு வந்து அலைகள் எல்லாம் வீசக்கூடிய குளிர் காணல், நல்லா அந்த குளிர்ந்த கடற்கரையோரம். ஏ ஆறும் வெஞ்சிலையால் ஈல் மூன்றெரித்த எரி செய்த, ஏனா அம்பு சிலைனா வில்லு, அந்த மேருமலையை வளைத்து அந்த அக்னியை அம்பாக வைத்து முப்புறத்தை எரித்த தேவாதி தேவனார் மகாதேவர், தேவருக்கெல்லாம் தேவர் திருவேட்டக்குடியாரே. அப்படிப்பட்ட பெருமானே, திருவேட்டக்குடியில அருளக்கூடிய சுவாமி எம்பெருமானே. பால் நிலவும் பங்கையத்து பைங்கானல் வெங்குருகு கான் நிலவு மலர் பொய்கை கைதல் சூழ் களி காணல். நல்ல அருமையான வர்ணனை. பால் போன்ற வெண் தாமரை, அப்படியே பங்கையன தாமரை அப்படியே ஒளிருதான் ஒரு பக்கம். பைங்கானல் வெங்குருகு, அதுல வந்து வெள்ளை குருகுங்கிறது இந்த இடத்துல நாரையை குறிக்கும். நல்ல வெள்ளை நாரைகள், அதில் குருகுனா பறவைகள், கொக்கினங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கடற்கரை காணல்ல கான் நிலவு மலர் பொய்கை கைதல் சூழ் களி கைதல், திரும்ப தாழை மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடியவும், எங்கு பார்த்தாலும் மலர்கள் எல்லாம் பூத்து பொய்கையாக தடாகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மானின் விழிமலை மகளோடு ஒரு பாகம் பிரிவறியார். உமையோர் பாகனாக இருக்க பெருமான் மான் போன்ற விழிவுடைய இமவான் மகளோடு இருக்கக்கூடிய பிரிவில்லாது இருக்கக்கூடிய பெருமான். தேன் நிலவு மலர்ச்சோலை திருவேட்டக்குடியாரே. இந்த வச்சுக்கிட்டு தான் அவன் தேன் நிலவுன்னு பேரை வச்சிட்டான் போல இருக்கு. பாருங்க, ஞானசம்பந்தருடைய அந்த சொல்லாட்சிய, இந்த ஆவின் பித்தா பிறை சூடி நீங்க பார்த்தீங்கன்னா இவர் எடுத்து கொடுக்குற பேருக்கு நிகர் எதுவுமே கிடையாது. ஞானசம்பந்தர் பாருங்க, தேன் நிலவு. நான் கூட யோசிச்சேன், எப்படா இவனுக்கு எவனுக்குடா இவ்வளோ பெரிய மூளை இருந்திருக்குன்னு பார்த்தா நம்மால் தான் அதை சொல்ல எடுத்து கொடுத்துருக்காரு தேன் நிலவு. அது என்னன்னா, அந்த வானத்திலே இருந்து இந்த மலர்களுடைய அந்த தேன்கள் பீறிட்டு அடித்து அந்த நில ஒளியோடு தேன்கள் அப்படியே சொரியக்கூடிய அந்த தேன்நிலவு மலர்ச்சோலை திருவேட்டக்குடியாரு. வார்த்தைகளுக்கு தான் சொல்லாட்சி ஞானசம்பந்தர், அது ஒன்றும் பண்ண முடியாது அவர். துறை உளவு கடலோதம் சுரி சங்கம் இடறி போய், இந்த சங்குகள் எல்லாம் அப்படியே வீசி எரியுமா. இது அந்த கடற்கரையினுடைய ஓதம். கடலோதம்னா அலைகள் எல்லாம் அடிக்கும் அந்த துறையிலே, கடற்கரையிலே. நரை உலவும் பொழில் புன்னை, நல்ல தேன்கள் எல்லாம் நிறைந்து வழியக்கூடிய சோலைகளும் புன்னை மரங்களும் நல் நிழல் நல் நீழல் கீழ் அமரும் இறை பயிலும் ராவணந்தன் தலை பத்தும் 20 தோள். அது என்னன்னா, இந்த இடத்துல நல்ல புன்னை மரங்களும் அந்த மாதிரி நிழல்களும் தரக்கூடிய அங்கிருந்து அருளக்கூடிய பெருமான் கீழமரும்னா இப்படி ஒரு வளமான இடத்திலே திருவேட்டக்குடியில இருந்து அருளக்கூடிய பெருமான் எப்படிப்பட்டவர் அவர். இறை பயில், இறைனா மன்னனுக்கு இறைன்னு ஒரு பேர் இருக்கு. அதான் இறை பயிலும்னா இலங்கைக்கு மன்னனாகின ராவணன் தன் தலைபத்தும் 20 தோள், 10 தலையும் 20 தோளையும் வலிமை திரள் அழிய அடர்த்தாரும் அப்படின்னு நசுக்கிட்ட அந்த பெருமான் தான் திருவேட்டக்குடியாரே. அருமறை நான் முகத்தானும், நல்ல மறைகளை எல்லாம் கற்றுத் தேர்ந்த பிரம்மனு. அகலிடம் நீர் ஏற்றானும், அந்த மாபலி சக்கரவர்த்தி நீர் கொடுத்து தாரை வார்த்து கொடுக்கிறார். இந்த மூன்றடியில நீ வந்து எடுத்துக்கோ, மண் எடுத்துக்கோ, உன் காலடி வைத்துன்னு. அது மாதிரி நீர் ஏற்ற திருமாலும் இருவருமாய் அளப்பரிய எரி உருவாய் நீண்ட பிரான் தலைவன் பிரான் அப்படியே அடிமுடி காணாத அண்ணாமலையாக ஒளிமயமாக நிற்கிறார் அப்பா. வரு உடலில் மணி உந்தி மறி திரையார், அப்படியே சும்மா அடி அடிச்ச அலைகள் வந்து உருந்து எல்லா மணிகளையும் உள்ள வெளியில கொண்டு தள்ளி சேர்க்குது. அப்படிப்பட்ட நீர்.
சுடர் பவள திருவுருவில் வெண்ணீற்றர் திருவேட்டக்குடியாரே. சுவாமியுடைய கலர் எப்படின்னா ஒளிரும் பவளத்தினுடைய சிவந்த திருமேனி. அந்த திருவுருவிலே திருமேனியிலே வெண்ணீற்றர்னா நல்ல வெந்நீர், திருவெண்ணீர், திருநீர் பூசி இருக்கக்கூடிய திருவேட்டக்குடியாரே. இகழ்ந்து உரைக்கும் சமணர்களும், அது என்னன்னா எப்ப பாரு வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ளல் ஆதமிழி அமனோடு தேரரை வாதில் வென்று அழைக்க திருவுள்ளமே பாதி மாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் எம்மாதியனர். அவங்க வேலையே என்னன்னா நம்ம செய்யக்கூடிய பக்தி முறைகளை குறை சொல், அதை இகழ்ந்து பேசுறது. இப்ப நம்ம போய் யாருக்கிட்டயா பேசுறோமா, டே நீ ஏன்டா அப்படி முட்டி போட்டுட்டு இருக்கிற, நீ ஏன்டா அப்படி குனிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு, அதெல்லாம் நம்ம வாழ்த்துறோம். இது வந்து வஜ்ராசனம், நீங்க பண்றது அந்த யோகால அந்த வஜ்ராசனம் செய்றீங்கன்னு நம்ம வாழ்த்துறோம். அது மாதிரி நம்ம நல்லதெல்லாம் சொல்லி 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 நாம அதை செய்ய விட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவேத்துல ஒருத்தரை பழிச்சு பேச மாட்டோம். இதுதான் சனாதன தர்மம். எல்லாம் ஆகமமாகி எல்லாம் இறைவனால் அருளி செய்யப்பட்டவையே, ஏதோ ஒன்று இல்லைன்னு சொல்றவனுக்கு இருக்குன்னு தேடுறானே அவன் பெரிய ஆள் தான்பா. இதுதான் நம்முடைய கொள்கை. உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லைன்னு சொல்லாம உண்டுன்னு தேடுறான்ல அப்ப அவன் பெரிய ஆள். இதுதான் நம்முடைய அருமையான தத்துவம். நம்ம ஒருவரையுமே பழிச்சு பேச மாட்டோம் பாருங்க. அதுதான் நம்ம அழியாம எப்போதும் இருப்போம். இன்று இல்லை என்று உலகமே அழிஞ்சாலும் இந்த தத்துவம் அழியாது. சத்தியம் இது. இது அதான் மெய்த்தன்மை. இந்த மெய் என்னைக்கு சிவம் என்னைக்கு அழியாதோ அது மாதிரி இந்த நம்முடைய சனாதன தர்மம்ன்ற மெய்யும் அழியவே அழியாது, என்று இருக்கும். ஒரு உயிர் கூட இல்லை வாழ தகுதி இல்லை பூமியில் இல்லைன்னா கூட இந்த தர்மம் வாழ்ந்துகிட்டே இருக்கும். அது காத்து இருக்கும். அது எப்ப ரெடியா அந்த உயிரை திரும்ப பற்றுவதற்காக அது அப்படியே அந்த உரம் ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் சத்தியம். இது யாரு ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதுதான் உண்மை. சிவாய நம. அப்படிப்பட்ட பெருமான் இகழ்ந்துரைக்கும் சமணர்களும் இடு போர்வை உடம்புள்ள போர்வை போர்த்திக்கூடிய பௌத்தர்களும் புகழ்ந்து உரையா பாவிகள் சொல். இறைவனை ஒரு நாள் கூட தன் வாயால புகழ மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாவிகள் அவங்க வந்து பாவமே செய்யறாங்களே, சாமியை கும்பிடாம அவங்க பேச்சை கேட்காதீங்க. கொல்லன் மீன் எடுத்துக்காதீங்க. பொருள் என்ன, அவங்கள ஒரு பொருளாவே நினைக்காதடா அவங்கள அப்படின்ற ஞானசம்பந்தர். நிகழ்ந்து இலங்கை குருமான வரையிலும் தயவு செய்து பெருமானுடைய அன்பை குறை சொல்றவனா அல்லது பெருமானுடைய பத்தி ஒரு தவறா பேசுறான்னா அதை மாறி மாறி தயவு செய்து வாட்ஸ்அப்ல மாத்தி மாத்தி அனுப்பாதீங்க.
ஏன் அப்படின்னா, இப்போ உங்களுடைய தகப்பனார் இருக்காரு, அவரை ஒருத்தன் அசிங்கமாக திட்டாரு, உங்கள் சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் நீங்கள் இந்த மாதிரி பேசினாருன்றது எல்லாருக்கும் அனுப்புவீங்களா? ஒன்று, அனுப்புனவன் மேலே கோர்ட்டில் கேஸ் போடணும், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவன் மேலே நீதி விசாரணை செய்யணும். அல்லது அவனுக்கு பேசினவன் மேலே மன்னிப்பு கொடுத்துட்டு கடவுள் பார்த்துக்குவாருன்னு நீங்கள் வாயை மூடிக்கிட்டு இருப்போம். இதானே ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே செய்வோம். எங்கள் அப்பனை திட்டான், எங்கள் அப்பனை திட்டான்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு திரிஞ்சா ஏதாவது அர்த்தம் இருக்கா? நம்மளே நம்ம அப்பாவை திட்டினதை நம்மளே வெளிப்படுத்தி இவ்வளோ பெரிய குரூப்பில் அமுச்சிக்கிட்டு இருக்கோம் கடல் கடந்துன்றது கொஞ்சம் தயவு செய்து யோசிச்சு பார்க்கணும். அவனை குப்பை மாதிரி ஒரே ஒருத்தன் கூட போஸ்டிங் போடலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எந்த பயலும் பேச மாட்டான். ஏன்னா நம்ம எதுவுமே பேச முடியாது. இவனுக்கு குப்பை மாதிரி நம்ம கீழே கிடக்கிற மண்ணு குப்பை மாதிரி நம்மளை தூக்கி போட்டான்டா குப்பை தொட்டில அப்படின்ற பயத்தில் அடுத்தவன்ல ஆயிடுச்சா நம்ம கேரே பண்ணிக்க மாட்டான்டா அவனுங்க. அப்படி இருக்கணும் ஒன்று. அல்லது அவங்கள வந்து முறைப்படி என்ன செய்யணுமோ செய்யணும். சும்மா நாள் நம்ம அரை கூவி என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சும்மா ஒரு நான் பெருசு நீ பெருசுன்னு நம்ம காட்டிக்கிறதுக்காக பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு? சட்டப்படி அவன் மேலே எல்லாரும் நடவடிக்கை எடுக்கணும். சட்ட நடவடிக்கை ஒன்றுக்கு இப்போ 50 வக்கீல பிடிச்சி 50 எத்தனை சிவனடியார் இருக்காங்க, அத்தனை பேரும் அவன் மேலே கேஸை போடுங்க. அவன் ஒரே ஒரு வேலை கூட செய்ய முடியாது. அந்த வாய்தாவுக்கு அத்தனை பேருக்கும் வந்து வந்து அவன் அட்டன் பண்ணுறதுக்குள்ளே அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போகும். அடுத்து எவனாவது பேசுவானா? ஆக நீதித்துறையை கடுமையான முறையில் போய் சேர்ந்து நீதியை கேட்டு நம்ம எல்லாம் அலையணுமே. அதை விட்டுட்டு நம்ம மற்ற வேலையை செய்யறதெல்லாம் வந்து ஒரு வீணு, அவ்வளோ பேருடைய காசு வேஸ்ட் அப்படிங்கிறது என்னுடைய அடிமை, என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தென் திரை சேர் வயல் உடுத்த திருவேட்டி குடியாரை, திருவேட்டக்குடி பெருமானை, நல்ல தெளிந்த நீர் வயல் சூழ்ந்த திருவேட்டக்குடி பெருமானை, தண்டலை சூழ், தண்டலைன்னா சோலைகள் சூழ்ந்த, இப்படி அருமையா களிக்காளியாம், இப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் பெருமை மிக்க மகிழ்வு மிக்க உயர்ந்த சீர்காழி தமிழ் ஞான சம்பந்தன் ஒன் தமிழ் நூல் இவை பத்தும். நல்ல ஒப்பற்ற இந்த தமிழிலே செய்யப்பட்ட இந்த 10 பாடலையும் உணர்ந்து ஏத்த வல்லார் போய், நல்லா உணர்ந்து சிவத்தை நினைந்து பாட வல்லார்கள். உண்டு உடுப்பில் வானவரோடு உயர் வானத்து இருப்பாரே. சும்மா சாப்பிட்றதுக்காகவும் அப்படியே ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வாழக்கூடிய இந்த மானுட வாழ்க்கை அதுதான் செய்துக்கிட்டே இருக்கோம். அப்படி ஒரு மானுட வாழ்க்கை இல்லாம வானவர்களாம் மேலான உயர்ந்த வாழ்க்கையான சிவபெருமான் திருவடியை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய நம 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 சிவாய நம.